நம்ம விஜய் டிவிலே ரொம்ப ஃபேமஸான ஷோனா குக் வித் கோமாளின்னு சொல்லலாம். குக் வித் கோமாளி பார்த்தீங்கன்னா 3 சீசன் போய் இப்போ 4வது சீசன் ஸ்டார்ட் பண்ணி கலக்கிட்டு இருக்காங்க. 3 சீசனில் கோமாளியை வந்து நம்ம சிவாங்கி இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா ஒரு குக்கா வந்து நம்ம எல்லாருக்குமே ஷாக் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஜட்ஜஸ் கிட்டேயும் செம்ம பேர்லாம் வாங்கி நானும் குக்கு தானே அப்படின்னு சொல்லி கலக்கிட்டு இருக்கும் போது இப்போ ஒரு ஷாக்கான நியூஸ் வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா சிவாங்கி கிட்ட நிறைய ஃபேன்ஸ்லாம் வந்து அவங்க கிட்ட நிறைய கேள்விலாம் கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க கொடுத்த ரிப்ளை பார்த்துட்டு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸில் ஒருத்தர் கேட்டிருக்காங்க, Shivangi sister first of all நாங்கள் உங்களுடைய பெரிய ஃபேனு, இப்போ நீங்கள் குக்கில் கலக்கிட்டு இருக்கீங்க, எப்போ கோமாளி ரிட்டர்ன் வருவீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு அவங்களோட பதில் என்ன பார்த்தீங்கன்னா இதுதான் என்னோட குக் வித் கோமாளியில் கடைசி சீசன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னோட பெஸ்ட் வந்து கண்டிப்பாக கொடுத்து உங்க கூட வந்து கனெக்ட் பண்ணுற மாதிரி நான் ஒர்க் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அப்டேட் கொடுத்துருக்காங்க. இதை பார்த்துட்டு ஃபேன்ஸ் மத்தியில் வந்து பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. இவங்க கோமாளியாக வருவாங்க சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்த ரிப்ளை பார்த்துட்டு நிறைய பேர் ஷாக் ஆயிட்டாங்க. குக் வித் கோமாளி ரொம்ப ஃபேமஸ் ஆகிறதுக்கு மெயின் காரணம் பார்த்தீங்கன்னா புகழ் சொல்லலாம், அதுக்கப்புறம் பாலா சொல்லலாம், அதுக்கப்புறம் மணிமேகலை சொல்லலாம். இவங்க 3 பேர் தான் வந்து பயங்கரமாக கலக்கிட்டு இருந்தாங்க. இவங்க 3 பேரில் இப்போ 2 பேர் வந்து இல்லை, பாலாவும் கிளம்பிட்டாரு, மணிமேகலும் கிளம்பிட்டாங்க. இப்போ கோமாளியாக வந்து நடிச்சிருந்த சிவாங்கி இப்போ குக்கா மாறினால இவங்களோட கோமாளித்தனம் இப்போ மிஸ் ஆகுது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் சீசனில் இவங்க கோமாளியாக வரும்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்ததுக்கு இவங்களோட ரிப்ளை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து ஷாக் ஆயிருக்காங்க. ஸோ குக் வித் கோமாளி இதுக்கப்புறம் தொடருமா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ வீடியோ பார்த்துட்டு நீங்கள் குக் வித் கோமாளியோட ஃபேனாக இருந்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. ஸோ கோமாளியில் உங்களுக்கு எந்த கோமாளி ரொம்ப பிடிக்கும் சொல்லிட்டு மறக்காம ஒரு கமெண்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்படியெல்லாம் நீங்கள் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.